இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உயர் பொறுப்பில் ஒரு இஸ்லாமியர் வர்றார் அப்படின்னா உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் இல்லையா? ஆனால் அது நடந்திருக்கிறது. உலக வரலாற்றில், அமெரிக்க வரலாற்றில் முதன் முறையாக நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் பொறுப்பிற்கு ஒரு இஸ்லாமியர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் சோக்ரான் மம்தானி. இந்த சோக்ரான் மம்தானி யார்? உங்களுக்கெல்லாம் தெரியும். நியூயார்க் அப்படிங்கிற நகரம் ஏராளமான விவிஐபிகள் இருக்கக்கூடிய இடம், செலிபிரிட்டிஸ் இருக்கக்கூடிய இடம், போதாக்குறைக்கு 15% யூத மக்கள் இருக்கக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்துல 2019 தான் குடியுரிமை வாங்கிய ஒரு பெரிய, பார்த்தா ஒரு 6 வருஷம் தான் அந்த ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். இந்த 6 வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய பொறுப்புல ஒரு இஸ்லாமியர் அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் என்றால் எப்படி இருக்கும்? இது மட்டும் இல்லை, ஒரு தினத்திற்கு முன்பு, அதாவது இந்த யார் வெற்றி தோல்வி என்பதை தீர்மானிப்பதற்கு சில தினங்களுக்கு முன்பு ட்ரம்ப் ஒரு பேட்டியில சொல்றாரு, அதாவது நியூயார்க் மக்கள் சோக்ரான் மம்தானியை தேர்ந்தெடுக்கிறதாக வச்சிங்க, ஒருவேளை அப்படி தேர்ந்தெடுத்தால் நான் அந்த பகுதிக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டு, பணத்தை நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றார். போதாக்குறைக்கு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் ஒரு கம்யூனிஸ்ட் என்று சொல்கிறார். கம்யூனிஸ்டா இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அமெரிக்காவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக இந்த சோக்ரான் மம்தானியை வந்துட்டு அவர் மிரட்டிக்கிட்டே இருந்திருக்கிறார். ஆனால் அவற்றையெல்லாம் மீறி அவர் வின் பண்ணியிருக்கிறார். அது மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் தெரியும் இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ. அதுல பாலஸ்தீன் ஆதரவாளராக தன்னை தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி கொண்டிருந்தவர். அது மட்டுமல்ல, அவர் ஒரு பேட்டியில தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் நியூயார்க்கினுடைய மேயராக இருக்கும்போது இஸ்ரேலுடைய அதிபராக இருக்கக்கூடிய நெதன்யாகு நியூயார்க்குள்ள வந்தார் என்று வைத்துக் கொள்ளுங்கள், நான் அவரை கைது செய்து சிறையில் அடைப்பேன் என்று சொல்கிறார். பாருங்களேன், இதையெல்லாம் சொல்றாரு. இதையெல்லாம் சொல்லிக்கிட்டு அவர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறார். அது அமெரிக்காவில். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவர் ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்லிக்கிறாரு, அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் பாலஸ்தீனிய ஆதரவாளர், நெதன்யாகு வந்தால் கைது செய்வேன் என்று சொல்கிறார். இது மட்டுமல்ல, RSS என்ன சொல்லுது, மோடியை விஸ்வகுருன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு பேட்டியில இந்த சோக்ரான் மம்தானிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்போ அமெரிக்காவுடைய சார்பாக மோடி அமெரிக்காவுக்கு வருகிறார், உங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கிறது என்றால் நீங்கள் செல்வீர்களா என்று கேட்கிறார். அதற்கு சோக்ரான் மம்தானி சொன்ன பதில் மிகப்பெரிய அளவில் தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த சோக்ரான் மம்தானியினுடைய தகப்பனார் இந்தியாவை சார்ந்தவர், இந்தியா வம்சாவளியை சார்ந்தவர், குஜராத்தை சார்ந்தவர்.
அவர் சொல்றாரு, குஜராத்தில் இருக்கக்கூடிய அப்பாவி முஸ்லிம் மக்கள் 3000த்திற்கும் அதிகமான பேர் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்தவர் மோடி. அப்படிப்பட்ட ஒரு நபரை நான் வரவேற்பதற்கு செல்ல மாட்டேன் அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறார். நீங்க பாருங்க, மோடியை எதிர்க்கிறார், RSS எதிர்க்கிறார், இஸ்ரேலை எதிர்க்கிறார், கம்யூனிஸ்ட் என்று சொல்லிக் கொள்கிறார், தன்னை ஒரு இஸ்லாமியர் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறார். இவற்றையெல்லாம் பகிரங்கமாக சொல்லிவிட்டு ஒரு மனிதர் தேர்தலில் நிற்கிறார். அதுவும் நியூயார்க் மாதிரியான நகரம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழக்கூடிய பகுதி, ஏராளமான கலைஞர்கள் வாழக்கூடிய பகுதி, ஏராளமான தொழிலதிபர்கள் வாழக்கூடிய பகுதி, யூதர்கள் வாழக்கூடிய பகுதி. இந்த இடத்துல நின்று 50% அதிகமான வாக்குகளை வாங்கி ஒரு மனிதர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நீங்க. ஆனால் நம்ம அமெரிக்கா வந்து அமெரிக்காவினுடைய இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள்லாம் நம்ம கடுமையான எதிர்ப்பாளர்கள். அமெரிக்காவினுடைய அதிபர் மனநிலையிலிருந்து பார்க்கும்போது நம்ம எல்லாம் அமெரிக்க எதிர்ப்பாளர்கள் தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வல்லரசு என்று சொல்லிக்கொண்டே உலகின் மற்ற நாடுகளை எல்லாம் சூறையாடி இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். கருப்பு மாளிகை என்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, அது படித்தால் தெரியும் அமெரிக்கா எந்த அளவிற்கு என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனாலும் அமெரிக்க ஜனநாயகத்தை நாம் பாராட்ட வேண்டியிருக்கிறது. ஏன்னா கருப்பினத்தை சார்ந்த மக்கள், வெள்ளை இனத்தை சார்ந்த மக்கள், பல்வேறு நாட்டை சார்ந்த மக்கள் இல்லையா, பல்வேறு சிந்தனைகளுடைய மக்கள், இப்படி எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 5 வருடமாக அந்த மக்கள் மத்தியில செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பிற்கு வர முடியும் என்றால் அமெரிக்க ஜனநாயகத்தினுடைய சக்தியை நாம் மதிக்க வேண்டியிருக்கிறது. அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? RSSக்கெல்லாம் பொறுக்காதுங்க. இவரை மாதிரி ஒருத்தர் வந்து அமெரிக்காவுடைய இவ்வளவு பெரிய பொறுப்பில் வர்றார் அப்படின்னா RSSகாரெல்லாம் இன்னைக்கு செய்வதறியாது திகைத்து கொண்டிருப்பான், கண்ணீர் விட்டு கொண்டிருப்பான். மறுக்க முடியுமா? நீங்க மறுக்கவே முடியாது. பிஜேபிக்காரெல்லாம் இன்னைக்கு அவ்வளவுதான். இன்னைக்கு அவனுங்கெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஒரு வார்த்தையும் பேச மாட்டான். ஏன்னா இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் உலகம் முழுவதும் இன்றைக்கு ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. எப்போவுமே அமெரிக்கா மாதிரியான ஒரு நியூயார்க் மாதிரியான ஒரு இடத்துல ஒரு தேர்தல் வருது, அது கண்டிப்பாக ஒரு பேசு பொருளாக மாறும். ஆனால் இந்த முறை அதை விட மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது என்னன்னா, மனிதத்தை பற்றி பேசக்கூடிய, ஒரு உலக ஒற்றுமையை பற்றி பேசுவார், சுரண்டலை எதிர்க்கக்கூடிய நபர் ஒருத்தர் வந்து அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தல், மன்னிக்கவும் மேயர் தேர்தலில் நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய வெற்றிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல இல்லையா? அதனால தான் இன்றைக்கு உலகம் முழுவதுமே இந்த சோக்ரான் மம்தானியினுடைய வெற்றியை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நமக்கு ஒரு செய்தியை ஒன்று சொல்ல வேண்டியிருக்கிறது. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பிரிட்டனில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஒருத்தர் வந்து பிரதமராக பொறுப்பேற்கிறார். அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆட்களெல்லாம் யாகம் பூஜை செஞ்சதெல்லாம் தெரியும். ட்ரம்ப் பதவியில் வர்றதுக்கு யாகம் பூஜை செய்கிறதெல்லாம் தெரியும் நமக்கு. அதெல்லாம் இங்கே நடந்தது.
யார் செய்கிறா அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய RSS காரர்கள் அதை பயங்கரமாக புகழ்ந்ததும் போற்றி பாடியதும் எல்லாம் நமக்கு தெரியும். ட்ரம்பினுடைய சிலை வைத்து பூஜை செய்ததெல்லாம் பார்த்தோம். ட்ரம்பினுடைய பெயரை சொல்லி பூஜை செய்ததெல்லாம் பார்த்தோம். அப்போ ஒரு காலம் இந்த சோக்ரன் மம்தானி மாதிரியான ஒருத்தர் வந்துடவே கூடாது அப்படின்னு இவங்க நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளோத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சோக்ரன் மம்தானி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர், தகப்பனார் இந்தியாவை சார்ந்தவர், தாய் இந்தியாவை சார்ந்தவர். தாய் உலக புகழ்பெற்ற திரைப்பட இயக்குனர் மீரா நாயர். உங்களுக்கெல்லாம் தெரியும், வாட்டர் அப்படிங்கிற படத்தை எல்லாம் நீங்கள் மறந்திருக்க முடியாது. வாட்டர் என்கிற திரைப்படம் வந்தபோது AR Rahman தான் மியூசிக் அதுக்கு. எர்த்துன்னு ஒரு படம் வந்தது, அமீர்கான் நடிச்சு, அமீர்கான் நந்திதா தாஸ் நடித்த படம். எர்த்துன்னு ஒரு படம் வந்தது, வாட்டர்னு ஒரு படம் வந்தது. இந்த படங்கள் எல்லாம் வந்தபோது இங்கே இருக்கக்கூடிய RSS சங்க பரிவாரங்கள் சனாதனத்தை எதிர்த்து அவர் திரைப்படம் செய்தார் என்பதற்காக அவருடைய திரைப்படங்களை வெளியிட மாட்டோம் என்று மிகப்பெரிய அளவிலான போராட்டங்களில் இங்கே வந்து ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறது பழைய வரலாறு தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். அவருடைய புள்ள தான் இன்னைக்கு அமெரிக்காவினுடைய மேயர் பொறுப்பில் அவர் வந்திருக்கிறார். இனி கொஞ்ச நாளைக்கு இவனுங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்று என்ன தெரியுமா? உண்மையை பேசக்கூடியவர்கள், மனிதத்தை நேசக்கூடியவர்கள், சுரண்டலை எதிர்க்கக்கூடியவர்கள், ஒற்றுமையை உருவாக்க முயற்சி செய்பவர்களை மக்கள் என்றைக்காவது ஒரு நாள் வெற்றி பெறத்தான் வைப்பார்கள். அவர்கள் என்ன தோற்கலாம், ஆனால் மக்களிடமிருந்து அவர்கள் தோற்க மாட்டாங்க. அவங்க வந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடையலாம், ஆனால் மக்கள் மனங்களை அவர்கள் வென்று விடுவார்கள். அப்படி மக்கள் மனங்களை வென்ற ஒரு மனிதராகத்தான் இன்றைக்கு சோக்ரான் மம்தானி இருக்கிறார். அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம், நியூயார்க்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மாற்றம் அமெரிக்கா முழுவதும் வியாபிக்கட்டும் என்பதுதான் உலக ஒற்றுமைக்கே விரும்பக்கூடிய மக்களெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. அது நடக்கட்டும். ட்ரம்புக்கு இனி இரவு தூக்கம் இல்லாத இரவுகள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.